காணிகள் மற்றும் நிலங்கள் மனித வாழ்க்கையில மிக முக்கியமான இடத்தை பெற விடயங்களாக வந்து இருக்குது. இந்த அடிப்படையில நாங்கள் இந்த வீடியோல வந்து காணிகள் தொடர்பாகவும் காணிகளினுடைய வகைகள் தொடர்பாகவும் அவை தொடர்பான சட்டங்கள் தொடர்பாகவும் பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோல வந்து நாங்கள் காணிகள் தொடர்பாகவும் காணிகளுடைய வகைகள் தொடர்பாகவும் காணிகளோட செல்வாக்கு செலுத்துகின்ற காணிகள் தொடர்பான சட்டங்கள் தொடர்பாகவும் பார்க்க போறோம். முதலாவதாக நாங்கள் காணிகளினுடைய முக்கியத்துவம் தொடர்பாக பார்க்கல, உண்மையில காணிகள் என்பது ஒரு வளமாக காணப்படுகின்றது. அதாவது இந்த பூமி தோன்றிய காலத்திலிருந்தே காணப்படுகின்ற ஒரு அடிப்படை வளமாக காணிகள் காணப்படுகிறது. இந்த காணிகள் மற்றும் நிலங்கள் மீது மனிதன் விவசாயம் செய்துதான் அவனுடைய அடிப்படை ஆதாரமான அடிப்படை தேவையான உணவை கூட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மனிதன் தான் வாழ்வதற்கான வீடுகளை மனைகளை அமைப்பதற்கு அல்லது பாரிய கட்டடங்களை அமைப்பதற்கான அடிப்படையாகவும் இந்த காணிகள் மற்றும் நிலங்கள் காணப்படுகிறது. இந்த அடிப்படையில வந்து மனித வாழ்க்கைக்குரிய அடிப்படை ஆதாரமாகவும் வாழ்வாதாரமாகவும் ஏன் ஒரு அடையாளமாக கூட இந்த காணிகள் மற்றும் நிலங்கள் வந்து காணப்படுது. இந்த உலக வரலாற்றுல ஏற்பட்ட பல்வேறு யுத்தங்கள் மற்றும் போராட்டங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இந்த அநேகமான போராட்டங்கள் வந்து இந்த காணியை நிலத்தை அடிப்படையாக கொண்ட நிலமீட்பு போராட்டங்களாகவே வந்து அமைந்திருக்குது. இந்த அடிப்படையில வந்து இந்த காணிகள் நிலங்கள் எவ்வளவு தூரம் முக்கியமானது அல்லது அது ஒரு அடையாளத்தை எடுத்தியம்புகின்ற ஒரு விடயமாக கூட இருக்கின்றது என்பதை வந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இலங்கையில வந்து நாங்கள் காணிகளினுடைய வகைகள் தொடர்பாக பார்க்கல முதலாவதாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இலங்கையில வந்து தனியார் காணிகள் காணப்படுகின்றது. இரண்டாவதாக வந்து இலங்கையில அரச காணிகள் காணப்படுகின்றது. மூன்றாவது வகையாக நாங்கள் பார்க்கலாம் அரச காடுகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட காடுகள் என மூன்று வகையான பிரதான வகையான காணிகள் வந்து இலங்கையில வந்து காணப்படுகிறது. இவை தவிர சில அரச நிறுவனங்களால கூட்டு ஸ்தாபனங்களால ஆளப்படுகின்ற அல்லது அந்த நிறுவனங்களினுடைய ஆட்சிக்கு கீழே வருகின்ற காணிகளும் காணப்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா RDAக்கு கீழே, அதாவது ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு கீழே வருகின்ற காணிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருகின்ற காணிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் எனப்படுகின்ற தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழே வருகின்ற காணிகளை வந்து நாங்கள் அடையாளம் காணலாம். இவ்வகையான திணைக்களங்கள் மற்றும் அரச நிறுவனங்களுக்குரிய காணிகளும் வந்து காணப்படுகிறது. ஆனால் பிரதானமாக தனியார் காணிகள், அரச காணிகள் மற்றும் அரச காடுகள் அல்லது ஒதுக்கப்பட்ட காடுகள் எனப்படுகின்ற மூன்று வகையில வந்து இலங்கையில வந்து இந்த காணி நிலங்கள் வந்து காணப்படுது. இலங்கையில வந்து நாங்கள் தனியார் காணிகள் என்று பார்க்கல, இந்த தனியார் காணிகள் என்பது மக்களுக்கு சொந்தமான காணிகளாக வந்து காணப்படுது. அதாவது மக்கள் ஒரு காலத்துல, அது 50 வருடமா இருக்கலாம் அல்லது 100 வருடமா இருக்கலாம், அதற்கு முற்பட்ட காலமாக இருக்கலாம், மக்கள் தாம் அரசுக்கு பணம் செலுத்தி அரசிடமிருந்து கொள்வனவு செய்த காணிகளாக இந்த தனியார் காணிகள் காணப்படுகிறது. உதாரணமாக வந்து நாங்கள் யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா, யாழ் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 80% காணிகள் வந்து தனியார் காணிகளாக காணப்படுது. அதாவது அரசுக்கு சொந்தம் இல்லாத மக்களுக்கு பூரணமாக சொந்தமான காணிகளாக வந்து காணப்படுது. வன்னி பெருநிலப்பரப்புல வன்னி மாவட்டங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 20% காணிகள் வந்து தனியார் காணிகளாகவும் 80% காணிகள் வந்து அரச காணிகளாகவும் மற்றும் அரச காடுகளாகவும் வந்து காணப்படுது. தனியார் காணிகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கல உண்மையில இந்த காணிகளை வந்து நாங்கள் இன்னொரு நபரிடம் கொள்வனவு செய்வதன் மூலம், அதாவது டீட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் அறுதி உறுதி மூலமாகவோ அல்லது எங்களுடைய பெற்றோர் அல்லது உறவினர்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற நன்கொடை மூலமாகவோ டீட் ஆஃப் டொனேஷன் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பிரதானமாக இலங்கையில வந்து deed of transfer, deed of donation, அதாவது அறுதி உறுதி மூலமாகவோ அல்லது நன்கொடை உறுதி மூலமாகவோ தனியார் காணிகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதை தாண்டிய இன்னொரு வழிமுறையாக ஆட்சி மூலமாக அல்லது ஆட்சி உறுதி மூலமாக தனியார் காணியை பெற்றுக்கொள்கின்ற ஒரு முறைமையும் காணப்படுகின்றது. அதாவது பிறிதொரு நபருடைய காணியில வந்து நாங்கள் 10 வருடங்களுக்கு மேற்பட்ட வருடங்கள் உடைமையை கொண்டிருந்து அந்த உடைமையானது வந்து இடையறாத உடைமையாக அன்இன்டரப்டட் பொசிஷனாக இருக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து அந்த குறித்த காணியின் மேல் நாங்கள் வந்து எமது ஆட்சியை பெறக்கூடிய தன்மை காணப்படுகிறது. அதாவது தனியார் காணியை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாவது வழிமுறையாக இந்த ஆட்சி, அதாவது பிரிஸ்கிரிப்ஷன் என ஆங்கிலத்திலே சொல்வார்கள், இந்த ஆட்சி மூலமான உரித்தை பெற்றுக்கொள்கின்ற வழிமுறை வந்து காணப்படுகிறது. இந்த அடிப்படையில வந்து தனியார் காணிகளை வந்து நாங்கள் அறுதி உறுதி மூலமாகவோ அல்லது நன்கொடை மூலமாகவோ அல்லது இந்த ஆட்சி உரித்து மூலமாகவோ வந்து ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபர் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. இந்த தனியார் காணிகள் வந்து பூரணமாக மக்களுக்குரிய காணிகளாக அல்லது எந்த நபருக்குரிய காணியாக இருக்குதோ அந்த நபருக்குரிய காணியாக வந்து காணப்படும். அந்த குறித்த நபர் குறித்த காணியை வந்து வேறொரு நபருக்கு விற்கவோ அல்லது வேறொரு நபருக்கு வந்து நன்கொடை அளிக்கவோ அல்லது ஈடு வைக்கவோ கூடியதாக வந்து இந்த காணிகள் வந்து காணப்படும். இரண்டாவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய வகை, பிரதான வகையானது அரச காணிகள். அரச காணிகள் என்றா என்னன்னு சொல்லி சொன்னா தனியார் காணி அல்லாத அரசுக்கு சொந்தமான காணிகள் அரச காணிகள் என அழைக்கப்படும். இந்த அரச காணிகள்லையும் வந்து நாங்கள் பிரதானமாக ரெண்டு விதமாக வந்து வகைப்படுத்துகிறோம். அரச காணிகள் மற்றும் அரச காடுகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட அரச காடுகள் என இரண்டு வகையாக வந்து வகைப்படுத்துகிறோம். இதில் அரச காணிகள் என சொல்லுகின்ற போது அது குறிப்பிட்ட பிரதேசத்திலே உள்ள பிரதேச செயலாளரினுடைய அதிகாரத்திற்கு கீழே காணப்படுகின்ற பிரதேச செயலாளரால் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட காணிகளாக வந்து காணப்படுகிறது. அதாவது பிரதேச செயலாளருக்கு சொந்தமான பிரதேச செயலகத்துக்கு கீழே வருகின்ற காணிகளாக காணப்படும். அந்த காணிகளுக்கு வந்து பிரதேச செயலாளரால் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கலாம் அல்லது வழங்கப்படாத பிரதேச செயலாளருக்கு சொந்தமான காணிகளாகவும் வந்து இந்த அரச காணிகள் வந்து காணப்படும். இலங்கையினுடைய வரலாற்றில் பல்வேறு விதமான அரசாங்கங்களும் அமைகின்ற போது பல்வேறு விதமான காணி அனுமதி பத்திரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த அரச காணிகளில் அதிகாரம் கூடிய தகுதி கூடிய காணிகளாக வந்து கிராண்ட் காணிகள், அதாவது அளிப்பு காணிகளை வந்து கூறலாம். இந்த அளிப்பு காணிகள் என்று பார்க்கல நாங்கள் சுவர்ணபூமி அளிப்பு காணி, ஜெயபூமி அளிப்பு காணி போன்ற அளிப்பு காணிகளை வந்து பார்க்கலாம். இந்த அளிப்பு காணிகளுக்கு அடுத்ததாக உள்ள காணிகளாக வந்து காணி அனுமதி பத்திரங்கள், அதாவது லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸ் என அழைக்கப்படுகின்ற காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழே வழங்கப்படுகின்ற அனுமதி பத்திரங்கள் வந்து அரச காணிகளாக காணப்படுகிறது. இந்த அனுமதி பத்திரங்கள் விவசாய நோக்கத்திற்காகவும் பல்வேறு இதர மேம்படுத்தல் நோக்கத்திற்காகவும் அரசாங்கத்தால் மக்களுக்காக வந்து வழங்கப்படுகின்ற காணிகளாக வந்து காணப்படுகிறது. அதிலேயும் குறிப்பாக வந்து ஏழை எளிய மக்கள் அல்லது விவசாயத்தை செய்கின்ற மக்களுக்காக இந்த காணிகள் வந்து பெரிய அளவில் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது. இந்த காணிகளில் இந்த காணி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்கிற நபர்கள், அந்த பயனாளிகள் குறித்த நோக்கத்திற்காக அந்த அனுமதி பத்திரத்தினுடைய அந்த காணியை வந்து அவர்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் வந்து தொடர்ந்தும் எதிர்காலத்தில் அவர்களுக்காக அந்த காணி அனுமதி பத்திரங்கள் வந்து தொடர்ச்சியாக வழங்கப்படுவதற்கான அல்லது அந்த காணி தொடர்பான பூரண அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. அடுத்த வகையாக நாங்கள் பார்க்கலாம் அனுவல் பெர்மிட் என அழைக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகின்ற பெர்மிட்ஸ் வந்து காணப்படுது, காணி அனுமதி பத்திரங்கள் காணப்படுது. தற்போது இந்த அனுமதி பத்திரங்கள் பெரிய அளவில் வந்து வழங்கப்படுற இல்லை. ஆனால் 1950ஆம் ஆண்டுகள், 60ஆம் ஆண்டுகள், 70ஆம் ஆண்டுகளில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பல காணிகளுக்கு வந்து அரச காணிகளுக்கு வந்து இந்த அனுவல் பெர்மிட் என அழைக்கப்படுகின்ற இந்த காணி அனுமதி பத்திரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம், அரச காணிகளில் இருக்கின்ற காணிகளில் ஒரு தொகுதி காணியை வந்து பிரதேச செயலாளர் நபர்கள் வந்து அதை கோரி பெற்று தங்களுடைய சில தேவைகளுக்காக கேட்கின்ற போது, அதாவது வியாபார நடவடிக்கைகளுக்காகவோ அல்லது விவசாய நடவடிக்கைகளுக்காகவோ அல்லது பண்ணைகள் அமைப்பதற்காகவோ கேட்கின்ற போது அவர்கள் நீண்ட கால குத்தகை அடிப்படையில வந்து வழங்க முடியும். அதாவது லாங் டேர்ம் லீஸ் எனப்படுகின்ற அடிப்படையில வந்து வழங்க முடியும். இவ்வகையில வந்து நீண்டகால குத்தகை அடிப்படையில வந்து வழங்கப்பட்ட காணிகளும் வந்து அரச காணிகள் என்ற அந்த பகுதிக்குள்ள வார காணிகளாகவே காணப்படும். உண்மையில அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட காணிகளை வந்து அதை பெற்றுக்கொண்ட பயனாளிகள், உரிய நபர்கள் குறித்த நோக்கத்திற்காக பயன்படுத்தாத சந்தர்ப்பத்தில் வந்து அரசாங்கம் மீள அந்த காணிகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வந்து காணப்படுது. அதாவது நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வகையான வழக்கொன்றை தாக்கல் செய்து அந்த காணிகளை மீள பெற்றுக்கொள்கின்ற வழக்கொன்றை தாக்கல் செய்து பிரதேச செயலாளர் வந்து மீள அந்த காணிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் வந்து அரச காணிகளுக்கு வந்து காணப்படுது. ஆனால் இந்த அரச காணிகளை வந்து தொடர்ச்சியாக நீண்ட காலத்துக்கு வைத்திருக்கின்ற போது சில சந்தர்ப்பங்கள்ல சில அரசாங்கங்களால பூரண அளிப்புகள், அதாவது அப்சல்யூட் கிராண்ட் என அழைக்கப்படுகின்ற அளிப்புகளும் வந்து வழங்கப்பட்டிருக்குது. உதாரணமாக கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இலங்கை பூராகவும் பல மக்களுக்கு வந்து அப்சல்யூட் கிராண்ட் என அழைக்கப்பட்ட பூரண அளிப்பு காணிகள் வந்து வழங்கப்பட்டது. இந்த பூரண அளிப்பு காணிகளை வந்து பெறுகின்ற போது அதை பெற்றுக்கொண்ட நபர்கள் வேறு நபர்களுக்கு அந்த காணிகளை விற்கவோ அல்லது நன்கொடை அளிக்கவோ அல்லது ஈடு வைக்கவோ கூடிய தன்மையுடையதாக அந்த அளிப்பு பத்திரங்கள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுதும் அரச காணிகளை வந்து நீண்ட காலத்துக்கு வைத்து பராமரித்து வருகின்ற நபர்களுக்கு அது எல்டிஓ பெர்மிட்லேருந்து கிராண்டாக வந்து அப்சல்யூட் கிராண்டாக வந்து மாறுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதாவது அரசாங்கங்கள் வந்து அப்சல்யூட் கிராண்ட், அதாவது பூரண அளிப்புகளை வந்து மக்களுக்கு வழங்க விரும்புகின்ற போது அதற்கு பொருத்தமான நபர்களை தெரிவு செய்து குறிப்பிட்ட அரசாங்கத்தால குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் வந்து மக்களுக்கு வந்து பூரண அளிப்புகள் வந்து வழங்கப்படும். இந்த பூரண அளிப்புகளும் வந்து அரச காணிகள் எனப்படுகின்ற பகுதிக்குள்ள வார காணிகளாக இருந்தாலும் பூரண அளிப்பு வழங்கப்பட்டதன் பிற்பாடு அவை தனியார் காணிகளை போல பயன்படுத்தக்கூடிய காணிகளாக வந்து மாற்றமடைவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அடுத்த வகையாக மூன்றாவது வகையாக நாங்கள் பார்க்கக்கூடிய காணி நிலத்தினுடைய வகையாக பார்க்கக்கூடியதாக இருப்பது வந்து காடுகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட அரச காடுகள். அதாவது இந்த தனியார் காணி அரச காணி என்கின்ற பகுதிக்குள்ள வராது அரசாங்கத்தால் காடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்ட, அதாவது அரச வர்த்தகமானி மூலம் காடுகளாக அல்லது ஒதுக்க காடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலங்கள் வந்து காடுகள் அல்லது ஒதுக்கப்பட்ட காடுகள் என்ற பகுதிக்குள்ள வந்து வருது. உண்மையில இந்த அரச காடுகள் அல்லது ஒதுக்கப்பட்ட காடுகளுக்குள்ள அனுமதி இல்லாமல் யாருமே வெளிநபர்கள் உட்செல்ல முடியாது. அனுமதி இல்லாமல் நபர்கள் வந்து உட்செல்வது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக வந்து இனங்காணப்பட்டிருக்குது. முறையான அனுமதியை பெறாமல் வெளிநபர்கள் வந்து காடுகளுக்குள்ள உட்செல்வதோ, அங்கு அந்த காடுகளை வெளியாக்குவதோ, அந்த காடுகளை துப்புரவு செய்வதோ, அந்த காட்டிலே இருந்து விறகு தரித்து கொண்டு வருவதோ வந்து உண்மையில தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இருக்குது. பல நபர்கள் வந்து அறியாமையால இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் காடுகளுக்குள்ள வந்து அனுமதி பெறாது காடுகளுக்குள்ள உள்ளுக்கு போறதோ, காடுகளை சுத்தம் செய்வதோ, அல்லது காடுகளில் மரங்களை வெட்டுவதோ, விறகுகளை எடுத்துக்கொண்டு காடுகளை விட்டு வெளியே கொண்டு வருவதோ உண்மையில வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக வந்து இனங்காணப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில இலங்கையில வந்து மூன்று வகையான தனியார் காணிகள், அரச காணிகள், அரச காடுகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட காடுகள் என சொல்லப்படுகின்ற மூன்று விதமான பிரதான காணிகள் மற்றும் நிலங்கள் வந்து காணப்படுது. உண்மையில காணிகள் தொடர்பாகவும் காணிகள் தொடர்பாக ஆவண செய்கின்ற சட்டங்கள் தொடர்பாகவும் பூரண அறிவை பெற்ற நபர்களாக வந்து மக்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அரசாங்கத்தால புதிய புதிய பல்வேறு ஒழுங்கு விதிகள் வந்து கொண்டு வரப்படுகிறது. இப்ப எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் மக்கள் வந்து தெரியாமல் அந்த சட்டங்களை அல்லது ஒழுங்கு விதிகளை வந்து மீறுகின்ற நபர்களாக இருக்கக்கூடாது. அவ்வாறு அவர்கள் மீறுகின்ற போது அதற்குரிய தண்டனைகள் அல்லது சட்டம் அமுலாக்கம் வந்து மிக கடுமையானதாக இருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
மனித வாழ்க்கையில வந்து ஏனைய வளங்களை விட ஒரு அசையாத சொத்தாக, நிரந்தர ஒரு மூலதனமாக, கண்முன்னே காணக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கின்ற ஒரு வளம் வந்து இந்த நிலங்கள் மற்றும் காணிகள். உண்மையிலே இந்த நிலங்கள் மற்றும் காணிகள் தான் ஒரு வரலாற்று தொடர்ச்சியை, ஒரு அடையாளத்தை, இருப்பை வந்து பேணக்கூடிய அல்லது காப்பாற்றக்கூடிய தன்மையை கொண்ட ஒரு வளங்களாக வந்து இருக்குது. இந்த வகையான சிறப்பம்சம் கொண்டதாக இந்த காணிகள் நிலங்கள் இருக்கிறதால உண்மையில வந்து நாங்கள் இந்த காணிகள் மற்றும் நிலங்கள் தொடர்பான வகைகள் தொடர்பாகவும் அவை தொடர்பான சட்டங்கள் தொடர்பாகவும் நன்கறிந்த நபர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள காணிகளினுடைய உரிமையாளர்கள் வந்து புலம்பெயர் தேசங்கள்ல வந்து இருக்கணும். அவர்கள் வந்து அவ்வப்போது இலங்கையில காணிகள் தொடர்பாக கொண்டு வரப்படுகின்ற சட்டங்கள், ஒழுங்கு விதிகள் தொடர்பாக வந்து பூரண அறிவை பெற்ற நபர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சரியான விதத்துல காணிகளை பராமரிப்பு செய்யாத சந்தர்ப்பத்துல, சரியான விதத்துல அவர்கள் காணிகள் தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்காத சந்தர்ப்பத்துல தங்களுடைய காணிகளை இழக்க வேண்டிய நிலையோ அல்லது காணிகளுக்கு மீது விதிக்கப்படுகின்ற தண்ட பணங்களை செலுத்த வேண்டிய நிலையோ வந்து அவ்வாறான உரிமையாளர்களுக்கு ஏற்படலாம். எனவே காணிகளினுடைய உரிமையாளர்களாக இருக்கின்ற நபர்கள் அந்த காணிகளினுடைய வகைகள் மற்றும் காணிகளினுடைய சட்டங்கள் தொடர்பாக நன்கறிந்த நபர்களாக இருக்க வேண்டிய தேவை தற்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு கால பகுதியில, அதுவும் இந்த புதிய அரசாங்கத்துக்கு கீழே வந்து ஒரு தேவையாக, ஒரு அவசியமானதாக வந்து காணப்படுது. குறிப்பாக வந்து மக்கள் புதிய காணி ஒன்றை கொள்வனவு செய்கின்ற போது அல்லது காணியை பரிமாற்றம் செய்கின்ற போது சரியான சட்ட ரீதியான நடவடிக்கை முறையை பின்பற்றி அது தொடர்பான பரிமாற்றங்களை செய்ய வேண்டும். அதாவது அசையாத சொத்துக்கள் தொடர்பான பரிமாற்றங்களானது எழுத்திலே காணப்பட வேண்டும், இரு சாட்சிகள் முன்னிலையிலே நிறைவேற்றப்பட வேண்டும், ஒரு பிரசித்த நொத்தாரிசி நோட்டரி பப்ளிக் முன்னிலையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் போன்ற தேவைகள் வந்து காணப்படுது. உண்மையில மக்கள் இந்த தேவைகளை அறிந்து சரியான வழியிலே சட்ட ரீதியாக தங்களுடைய பரிமாற்றங்களை செய்ய வேண்டும். சட்ட ரீதியாக பரிமாற்றங்களை செய்கின்ற போது தொடர்ச்சியாக தாங்கள் தங்களுடைய காணி நிலங்களை பாதுகாக்கக்கூடிய நபர்களாக, பாதுகாப்பாக பேணக்கூடிய நபர்களாக வந்து மக்கள் இருக்க முடியும். காணிகள் மற்றும் நிலங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை நீங்கள் இந்த வீடியோவினுடைய பின்னூட்ட பகுதியில் வந்து கமெண்ட் பகுதியில் குறிப்பிட முடியும். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.